கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. இப்போ பாப்பா வீட்டுன்னு கோயிலுக்கு தான் போகிறோம். பாப்பாவும் கிளம்பிட்டா. என்னடா நானும் கிளம்பியிருக்கிறேன்னு பார்க்காதீங்க. சும்மா இந்த ட்ரெஸ் பாப்பாவுக்கு எடுக்கும்போது நானும் இதை எடுத்தால் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரி, இப்போ நம்ம கோயிலுக்கு தான் போகிறோம். அதுக்கே டைம் ஆயிடுச்சு. காலைலேருந்து கரெக்டாக இருந்து டைமு. இப்போ பாப்பா வீட்டுன்னு கோயிலுக்கு போகிறோம். வாங்க, பாப்பாவோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க போகலாம். வாங்க கோயிலுக்கு போயிட்டு என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாப்பா வீட்டுன்னு கோயிலுக்கு போகலாம். இப்போ வந்து பாப்பா வெளில போய்க்கிறா. அம்மா ஸ்வீட் செஞ்சாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாயாசம் செஞ்சாங்க. பாயாசம் செஞ்சு அவள் எடுத்துன்னு போயிட்டு எல்லாருக்கும் கொடுக்குற. பக்கத்துலலாம் எங்கள் ரிலேஷன் வீடு இருக்குது, அவங்களுக்கு எல்லாருக்கும் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரா. சரி வாங்க, அவளோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உனக்கு எல்லாரும் ஆசினிக்கு விஷ் பண்ணுங்க. எல்லாருமே ஆசினிக்கு விஷ் பண்ண. கைடு கைடு. ஆசினியோட அவுட்ஃபிட்டு தான் பாருங்கள். பாப்பாவுக்கு எடுத்துன்னு வந்து எல்லாருமே ஆசினிக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. பாப்பாவை வந்து ப்ளஸ் பண்ணுங்க. உங்கள் எல்லாரோடைய ஆசீர்வாதமும் ஆசினிக்கு வேணும். சரி, நாங்கள் இப்போ கோயிலுக்கு போகலாமா? போகலாமா? வா. கோயிலுக்கு வந்துட்டோம். எங்கே வந்துருன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வில்லியனூர் பெரிய கோயிலுக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா கோயில் சாத்தி இருக்குது, நட சாத்தி இருக்குது, இன்னும் திறக்கலை. திறந்த உடனே உள்ளே போய் சாமியை பார்க்கலாம். ஹாசினி கிளம்பி வந்திருக்கிறாங்க.
ஏய், கம்முனு.
இவ்வளோவே எட்டுனா நான் வத்தி எட்டுனா வரோம். எல்லாமே இன்னைக்கு லேட் லேட்டாக நடக்குது. வத்தி எனக்கு போயிட்டேன். ஹாசினி சாமி
ஹாய் சொல்.
சாமி சாமி
பவித்ரா அந்த கலர் நல்லா இருந்துச்சு. எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடு.
அதில் முகேஷுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக கொடுங்க.
அதான் போடுவாங்க. எங்க அப்பா முருகன்.
நீ கும்பிடல.
வாங்க வாங்க வாங்க. அடுத்து பார்த்தா முருகர் சாமிக்கு.
கற்பூரம் ஆல்ரெடி வச்சுதான் இருந்தது.
நான் தான் வச்சுதான்.
அப்பனே முருகா. ஹாசினி இங்க வா, சாமி கும்பிடு.
சாமி
ஆசனை பெருங்க ஆசை. வா.
ஹாசினி வா வா வா. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆசினி தான் இன்னைக்கு வந்து பர்த்டே கேர்ள்.
ஸ்பெஷல்.
நம்மளாம் சும்மா ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
அவங்க தான் இன்னைக்கு முழுக்க அவங்க தான் காட்டணும்.
ஹாய் சொல்லு.
ஹலோ, சிம்ம கைட்டு இருக்கா? நான் பாக்கெட் 50 ரூபா வச்சிருந்தேன், அதே காணோம் என் கடையாண்ட.
சாமி கொடுத்துட்டான்.
ஆ, அது இல்லை, அது இல்லாமல் நான் ரீசார்ஜ் பண்ணுறேன்.
சந்தியாக்காவுக்கு ஒரு பூ கிடச்சிச்சு.
மோஸ்ட்லி முருகர் கோயிலுக்கு போனாலே எனக்கு இந்த பூ, நம்ம ஒரு தடவை குன்றத்தூருக்கு போயிட்டு மேலே போயிட்டு அந்த பூ கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கு உங்களுக்கு?
ஆ, ஆமாம்.
இந்த முருகர் கோயிலுக்கு அந்த பூ தான் வச்சது.
இல்லை சொல்கிறேன் அவரு.
அது நமக்கு கிடைக்கிறது இல்லை. கோயில் சாப்பாடு கிடைக்கும். எங்க கோயிலுக்கு போனாலும் நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன கிடைக்கும்? சாப்பாடு கிடைச்சிடும். ஆசினி பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க நம்ம சாப்பிட போறோம். வாங்க சாப்பிடலாம் போயிட்டு. வந்தாச்சு கோயிலுக்கு வந்துட்டு நடை சாத்தியிருந்தாங்க. நம்ம போய் சாமியை பார்க்கலான்னு பார்த்தோன்னா நடை சாத்தியாச்சு. சரி பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் நமக்கு அன்னதானம் கிடச்சிடும். அது ஆசினி கூட போனாலே கண்டிப்பாக கிடச்சிடும்.
ஆசிரி கூட போனா மட்டும்தான் அன்னதானம் கிடைக்கும்.
பின்னாடி பாருங்களா சாப்பிட்டுருக்குறாங்க.
இல்லை, ஆசினி விட்டு போனாலும் கிடைக்கும்.
இப்போ அடுத்த ரவுண்டு நாங்கள் போக போகிறோம் சாப்பிட்றதுக்கு.
இல்லை, அவன் எடுக்க மாட்டேங்குது திரும்ப மேலே.
எல்லாரும் சாப்பிட்டு ஏந்துட்டாங்க. இப்போ நாங்கள் தான் உள்ளே போக போகிறோம்.
இத்தனை நாள் கழிச்சு
கோயிலுக்குன்னு போனால் அந்த சாப்பிட்ற கொடுப்பனை யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏன் காலைல கூட பேசுனேன் நம்பர்லேருந்து.
சாப்பிட வந்துட்டோம். ஹாஸ்னி என்ன சாப்பிட்ற? ஃபோட்டோ எடுத்துன்னு இருக்கிறாங்க. அவ போஸ்ட் கொடுக்கறத பாருங்களா.
இது
அது ஷாலை வேற கைட்டவே மாட்டேங்கிறாங்க மேடம்.
போஸ் அதே கொடுக்குது.
ஊந்திர பாரு ஹாஸ்னிமா.
எடிட்டிங் போகணுமா? நானே ஆசினி கூட.
ஆஹா சூப்பர் சூப்பர்.
இரு இரு இரு,
கோவிலுக்கு வந்து வந்து சாமியை பார்க்கல, ஆனால் வெளியிலே நின்று முருகரும் விநாயகரும் கும்பிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வந்துட்டோம்.
பாருங்க, சரிங்க. ஆசினி இங்க பாரு.
என் ஃபோனே எடுத்துன்னு வந்துடலாம் போல.
உன் கண்ணாடி நான் போட்டு பாரு. சரி சரி,
வாங்க போலாம்.
வாங்க வாங்க, சாமியை பார்த்தாச்சு, திருப்தியா வயிற்றுக்கு திருப்தியா சாப்பிட்டாச்சு, மன திருப்தியாகவும் இருக்குது, வயிற்றுல இருக்கு.
எனக்கு வந்து
வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு போறேன்றாங்க, வாங்க போலாம்.
என்ன என்ன வேணும் எனக்கு வந்து நாளைக்கு
அழுதுன்னு வருது பர்த்டே கேர்ள். ஜூஸ் சரி வா, உனக்கு ஜூஸ் தானே வேணும், வாங்கி தரேன் வா.
அழுவி
ஜூஸ் அங்கே வாங்கிக்கலாம் போயிட்டு. உனக்கு ஜூஸ் வேணுமா பிரியாணி வேணுமா? ஜூஸ் தான் வேணுமா? இப்போ போயிட்டு நாங்கள் வந்து பிரியாணி செய்யறதுக்கு காய்கறி வாங்க போகிறோம்.
பூரி பிச்சி.
மாதுளை ஜூஸ் குடிக்கிறாங்க, நல்லா இருக்கா பாப்பா? ஆஸ்னிமா இதெல்லாம் குடிச்சு ரொம்ப நாள் ஆகுதுல கண்ணாடி பாட்டிலில் குடிச்சு. யாரெல்லாம் கண்ணாடி பாட்டிலில் குடிச்சா பிடிக்குன்ட்டு கண்டிப்பாக சொல்லுங்க. ஆமாம், இதெல்லாம் கண்ணாடி பாட்டிலாம் எப்பயும் வந்து இதுக்கு முன்னாடி பெருசாக ஒரு கண்ணாடி 10 ரூபா. சிக்கன் பிரியாணி. அடுத்து கோயிலுக்கு போயிட்டு வந்து இப்போ பிரியாணி
ஏய், ஆணிக்கு கால் ஊற்றி போற.
வந்து இதில் நம்ம பிரியாணி இங்கே பாருங்க, அப்படியே உதிரி உதிரியா.
ஆமா, இது விளாட்ட போயிரு.
சூப்பராக செஞ்சாச்சு, சூப்பராக செஞ்சாச்சு. எல்லாரும் வாங்க.
ஒரு கை நக்குங்கள்.